நம்மிடம் எவ்வளவு அறிவு இருந்தாலும் அதை சொல்ல தைரியம் இல்லை என்றால் அந்த அறிவுக்கு அர்த்தமே இல்லை. திருவள்ளுவர் சொல்கிறார், அவை அஞ்சாமை. அதாவது மன்றத்தில் நாமுடைய கல்வியையும் உண்மையையும் அஞ்சாமல் வெளிப்படுத்த வேண்டும். அஞ்சாமல் பேசுபவன் உயர்கிறான். அஞ்சிப் பேசாதவன் அறிவில்லாதவனாகக் குறைகிறான். அதனால்தான் அறிவு மட்டும் போதாது, அறிவோடு தைரியமும் சேர வேண்டும் என்று வள்ளுவர் அறிவுறுத்துகிறார். இனி ஒவ்வொரு குறளாக காண்போம். அவை அஞ்சாமை குறள் 1. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். இதன் பொருள், சொற்களின் தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனையும் பேசமாட்டார். அவை அஞ்சாமை குறள் 2. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். இதன் பொருள், அறிஞர்களின் அவையில் நாம் கற்றவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்துச் சொல்லி நம்மைவிட அதிகம் கற்றவரிடமிருந்து மேலும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவை அஞ்சாமை குறள் 3. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். இதன் பொருள், பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர் உள்ளனர். ஆனால் கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. அவை அஞ்சாமை குறள் 4. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லித் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இதன் பொருள், கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி தம்மிலும் மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை கறிந்து கொள்ள வேண்டும். அவை அஞ்சாமை குறள் 5. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. இதன் பொருள், பெரியோர் அவையில் பயப்படாமல் பதில் சொல்வதற்கு சொல்லிலக்கண வழியில் பல வகை பிரமாணங்களைச் சொல்லும் தர்க்க சாஸ்திரத்தை விரும்பிக் கற்றுக்கொள்ள வேண்டும். அவை அஞ்சாமை குறள் 6. வாளொடென் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடென் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. இதன் பொருள், கோழைகளுக்குக் கையில் வாள் இருந்தும் பயனில்லை. அவையில் பேசிட அஞ்சுவோர் பல நூல் கற்றும் பயனில்லை. அவை அஞ்சாமை குறள் 7. பகையகத்துப் பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சு மவன் கற்ற நூல். இதன் பொருள், கற்றவர் கூடிய அவையில் பேசப் பயப்படுகிறவன் என்னதான் அரிய நூல்களைப் படித்திருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளைப் போலவே பயனற்றவைகளாகிவிடும். அவை அஞ்சாமை குறள் 8. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். இதன் பொருள், அறிவுடையோர் நிறைந்த அவையில் அவர்கள் மனத்தில் பதியும் அளவுக்குக் கருத்துக்களைச் சொல்ல இயலாவிடின் என்னதான் நூல்களைக் கற்றிருந்தாலும் பயனில்லை. அவை அஞ்சாமை குறள் 9. கல்லா தவறின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார். இதன் பொருள், தாம் பல நூல்களைக் கற்று அறிந்திருந்தாலும் நல்லறிவு உடையவர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் கல்லாதவரினும் தாழ்ந்தவரே ஆகிறார். அவை அஞ்சாமை குறள் 10. உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் களன் அஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார்.
இதன் பொருள், தாம் கற்றவைகளை கேட்போரைக் கவரும் வண்ணம் கூற இயலாமல் அவைக்கு அஞ்சுவோர் உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவருக்குச் சமமானவராகவே கருதப்படுவார்கள்.